Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நாதம் ஓய்ந்தது. மிருதங்க இசை வித்வான் எஸ். பிரணவநாதன் காலமானார். ஈழத்தின் இசை பாரம்பரியத்தின் ஒரு முன்னோடி கலைஞர். இசைப்புலவர் என். சண்முகரட்னம் அவர்களது புதல்வர். புகழ் பூத்த மிருதங்க இசை வித்துவான் எஸ். பிரணவநாதன் ஜூலை 16ஆம் தேதி அன்று Germany யில் காலமானார் என்பதை அவரது குடும்பத்தவர்கள் ஆழ்ந்த துயரத்துடன் அறிய தந்துள்ளனர். ஆழ்ந்த துயர் அஞ்சலி. தாயகத்தில் இருந்து புலம்பெயர்ந்து Germany நாட்டில் வாழ்ந்து வந்த புகழ்பூத்த மிருதங்க வித்வான் சண்முகரட்னம் பிரணவநாதன் ஐரோப்பிய நாடுகளில் நடைபெற்ற பல நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளில் மிருதங்க இசை மீட்டி மக்களை மகிழ்வித்து வந்தவர். இவரது மிருதங்க நாதம் என்பது மிகவும் உன்னதமானது. பாடகர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற விதத்தில் மிருதங்க நாதத்தை வழங்கி புகழ் பெற்றவர். ஆடற்கலை அரங்கேற்றங்களிலும் இவரது மிருதங்க இசை மீட்டல் ஆடல் புரிகின்றவர்களுக்கு மிகச் சிறப்பான ஒத்திசைவாக இருக்கும். பல மாணாக்கர்களை ஐரோப்பிய தேசத்தில் உருவாக்கிய பெருமைக்குரியவர். அவரது வாழ்காலத்திலேயே அவரின் மாணவ செல்வங்கள் தங்கள் குருவுக்கு புகழ் சேர்த்தார்கள். தந்தையார் இசை புலவர் என். சண்முகரட்னம் வழிவந்த தனையன் சண்முகரட்னம் பிரணவநாதன் இப்பூவுலக வாழ்வை நீத்து கொண்டார். அவரது நினைவுகள் அவர் மீட்டி பதிவாகியுள்ள மிருதங்க இசை ஊடாக இவ்வுலகம் உள்ளவரை ஒலித்து கொண்டே இருக்கும். அவரது நினைவுகளும் நிலை பெற்றிருக்கும்.
அந்த ஒரு ஓடுற இடத்துல வச்சுருவோம். கடைசி நான்.
France நாட்டின் அரசியல் சூழ்நிலை கடுமையாகி வருகின்றது. பொருளாதார திட்டங்கள், கொள்கை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் அவ்வப்பொழுது வெளியாகி வருகின்றன. குறிப்பாக 2026 நிதிநிலை திட்டத்தை தயாரிக்கும் பொழுது France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரு 2 விடுமுறை நாட்களை நீக்குவதற்கான பரிந்துரையை முன்வைத்திருக்கின்றார். இந்த பரிந்துரையை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வரவேற்றிருக்கிறார். அதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இருப்பினும் சில ஆண்டுகளுக்கு முன்னர் எமானுவேல் மேக்ரோ இந்த கருத்தை ஆதரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு அரசாங்கத்தின் நிதி கொள்கைகள் மற்றும் பொருளாதார திட்டங்களை மாற்றுவதற்கான முயற்சிகள் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இது பொதுமக்களின் விடுமுறை நாட்களை குறைப்பதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான முயற்சியாகும். இதன் மூலம் அரசாங்கம் நாட்டின் பொருளாதார நிலையை மேம்படுத்த வழி செய்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பைரூவால் 15 ஜூலை அன்று 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் வரவு செலவு திட்டம் அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு தரப்புகளில் இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. பிரதமர் சமர்ப்பித்த இந்த வரவு செலவு திட்டத்தின் நோக்கம் 43.8 பில்லியன் யூரோவை மீதப்படுத்துவதாகும். இந்த அறிவிப்புக்கு பின்னர் எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் வெளிப்படுத்தி வருகின்றன. குறிப்பாக ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் மரின் லூபென் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். France பிரதமர் பைரோவின் அரசாங்கத்தை வீழ்த்தப் போவதாக மரின் லூபென் ஏற்கனவே மிரட்டல் விடுத்திருந்தார். 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் வரவு செலவு திட்டம் 43.8 பில்லியன் யூரோ குறைப்பதன் மூலம் அடுத்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4.6% நிதிநிலை பற்றாக்குறையை நிவர்த்திப்பதே அவர்களின் நோக்கம். இதற்கு எதிராக வலதுசாரி தலைவர் மரின் லுப்பென் இந்த திட்டங்களை திரும்பப் பெறாவிட்டால் அரசாங்கத்தை வீழ்த்தப் போவதாக தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டில் ஓய்வூதிய வயதை உயர்த்திய சட்டம் பெரும் போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இந்த திட்டங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் கோடைக்கால விடுமுறை முடிந்ததன் பின்னர்தான் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பைரோவின் திட்டங்கள் ஏற்கனவே அவரது சிறுபான்மை அரசாங்கத்தின் உயிர் வாழ்வை அச்சுறுத்த தொடங்கியுள்ளது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வருகின்றன.
இந்த நிலைமை France அரசாங்கத்தை மேலும் ஆளுமையற்றதாக மாற்றும் என்ற எதிர்பார்ப்பு இப்பொழுது வெளியாகி வருகின்றது. France பிரதமர் பிரான்சுவா பைரோவின் 2026 வரவு செலவு திட்டத்தை முன்னிட்டு 2 விடுமுறை நாட்களை நீக்குவதற்கான அவரின் முன்மொழிவுக்கு பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். பிரான்சுவா பைரோவின் முன்மொழிவுக்கு 75% பிரெஞ்சு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரெஞ்சு நாட்டு கடன்கள் குறித்து பிரதமரின் அவசர நிலை கருத்தை 65% மக்கள் ஒப்புக்கொண்டாலும் 60% மக்கள் இந்த முயற்சிகள் மிக அதிகம் என்று கருதுகின்றனர். இந்த கருத்து கணிப்பு ஜூலை 16 அன்று BFM தொலைக்காட்சிக்காக எலாப் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France, இத்தாலி ஆகிய நாடுகள் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளின் உக்ரைனுக்கான ஆயுத ஒப்பந்தத்தில் இருந்து விலகியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஜூலை 16ஆம் தேதி அன்று பொலிட்டிகோ, லா ஸ்தம்பா ஆகிய செய்தி நிறுவனங்கள் இரண்டு நாடுகளின் அரசு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. நேட்டோவின் இந்த புதிய திட்டம் அமெரிக்காவில் இருந்து உயர்தர ஆயுதங்களை வாங்கி அவற்றை உக்ரைனுக்கு வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த திட்டமானது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டே ஆகியோரின் சந்திப்பின் பொழுது ஜூலை 14 அன்று அறிவிக்கப்பட்டது. France நீண்ட காலமாக உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் இருந்து France விலகியிருக்கிறது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஐரோப்பிய நாடுகள் தங்கள் சொந்த பாதுகாப்பு தொழில்களை வலுப்படுத்துவதற்காக உள்ளூர் உற்பத்தி ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதே இதற்கு காரணமாகும். மேலும் France நாட்டின் வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகள் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் காரணமாகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியும் இதே போன்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. இத்தாலியின் நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் வேறு தொழில்நுட்ப அமைப்புகளில் கவனம் செலுத்துவதே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. உதாரணமாக உக்ரைனுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கும் இத்தாலி பிரெஞ்சு தயாரிப்பான சாம் தே வான் பாதுகாப்பு அமைப்பு போன்றவற்றில் கவனம் செலுத்துகிறது. இத்தாலியின் பாதுகாப்பு அமைச்சகம் இந்த முடிவு உக்ரைனுக்கு ஆதரவின்மையை குறிப்பிடவில்லை என்றும், மாறாக பெரிய முயற்சிக்கு பங்களிப்பதற்கான மாற்று வழிகளை ஆராய வேண்டிய தேவையை குறிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நேட்டோ அமெரிக்க ஆயுத நிதியுதவி திட்டம் குறித்து பேசும் பொழுது போலந்தின் வெளிநாட்டு அமைச்சர் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்கான செலவு ஐரோப்பிய வரி செலுத்துவோரை சார்ந்திருக்க கூடாது, மாறாக ரஷ்யாவின் உறைந்த சொத்துக்களில் இருந்து வரவேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் உள்ள வெளிநாட்டவர்கள் மீது பிரான்சின் உள்துறை அமைச்சர் கடுமையான சட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றார். பிரான்சை விட்டு 30 நாட்களுக்குள் வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற OQTF ஆணை பிறப்பிக்கப்பட்டுவிட்டால் அந்த நபருக்கு அரசாங்கத்தினது எந்த உதவியும் வழங்கப்பட மாட்டாது. அந்த நபருக்கு வழங்கப்பட்டு வந்த எல்லா கொடுப்பனவுகளும் உடனடியாக நிறுத்தப்பட்டுவிடும் என அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. AME உதவிகளும் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தகவலை France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஜூலை 16 புதன்கிழமை அன்று அறிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த திட்டத்தை பிரதமர் பிரான்சுவா பைருவுக்கு தெரிவித்துள்ளதுடன் வரவு செலவு திட்டத்தோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். AME மருத்துவ உதவியாகும். இதன் மூலம் பிரெஞ்சு மக்கள் மருத்துவ செலவினங்களுக்கான காப்பீடுகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். பிரெஞ்சு மக்கள் அல்லாத வெளிநாட்டவர்கள், குறிப்பாக அகதிகளுக்கு உதவும் பொருட்டு அரசாங்கம் இதனை செயல்படுத்தி வருகின்றது. தற்பொழுது நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்ட ஒருவர் இனிவரும் நாட்களில் AMEவை பெற முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris புறநகர் காஸ்லே கோனேஸ் நகரத்தில் ஒரு குழுவினர் இரவு நேரத்தில் ஒரு பஸ்ஸை நிறுத்தி அதில் இருந்து ஓட்டுநர் மற்றும் பயணிகளை இறக்கிய பின்னர் பெட்ரோல் கொண்டு பஸ்ஸை தீ வைத்து எரித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஜூலை 14ஆம் தேதி கத்தோசுயே அன்று நடைபெற்ற வன்முறை சம்பவங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த சம்பவம் தொடர்பில் 4 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காஸ்லே கோனேஸில் காவல்துறையினருக்கும் சில இளைஞர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருந்த நிலையிலேயே இந்த பஸ் வண்டி தீக்கிரையாகியுள்ளது. புதன் அதிகாலை வேளையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இளைஞர்கள் சிலர் காவல்துறையினரை தாக்கியுள்ளனர். அத்தோடு பொது சொத்துக்களையும் சேதமாக்கியுள்ளனர். இரவு நேர பஸ் வண்டி ஒன்றை வழிமறித்து அதனை எரியூட்டியுள்ளனர். அதை அடுத்து அவர்களை கலைத்து சென்ற போலீசார் அங்கு ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் 3 காவல்துறையினர் காயமடைந்திருக்கின்றார்கள். கலகக்காரர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, Gare du Nord முன்பாக.
பிரான்சில் லிவ்ரே ஆ சேமிப்பு கணக்கு வட்டி வீதம் குறைக்கப்படுகிறது. இந்த வருடத்தில் இது இரண்டாவது முறையாக நடைமுறைப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஏற்பட்டுள்ள பண வீக்கத்திற்கு ஏற்றது போல் ஆண்டுதோறும் இந்த சேமிப்பு கணக்கின் வட்டி வீதம் மாறுபடுகிறது. இந்த வட்டி குறைப்பு தொடர்பான அறிவிப்பை பாங்க் டு France ஜூலை 16 புதன்கிழமை அன்று அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வட்டி வீதம் 2.4% இருந்து 1.7% குறைக்கப்பட இருக்கிறது. முன்னதாக 3% இருந்த வட்டி வீதம் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 2.4% குறைவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் நாட்டின் அணுசக்தி திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படாவிட்டால் France, ஐக்கிய ராச்சியம், Germany ஆகிய நாடுகள் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் ஈரானின் மீது தடைகளை மீண்டும் விதிக்கும் என்று மேற்கத்திய நாடுகளின் தூதர்களும் அதிகாரிகளும் அறிவித்திருக்கின்றார்கள். 2015 ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் நீக்கப்பட்ட தடைகள், அணுசக்தி திட்டம் தொடர்பான கட்டுப்பாடுகள் மற்றும் கண்காணிப்பை அனுமதித்தால் மீண்டும் நடைமுறைக்கு வரும் என்று பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்துள்ளார். இந்த தடைகள் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மீண்டும் நடைமுறைக்கு வரும் என்று அவர் கூறியுள்ளார். ஈரான் நாட்டில் அணுசக்தி நோக்கங்கள் சிவில் பயன்பாட்டுக்கானது என தெஹ்ரான் வலியுறுத்தி வருகின்ற நிலையில் இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தாக்குதல்களுக்கு பின்னர் ஈரானின் அணுசக்தி நோக்கங்கள் தொடர்பான புதிய தீர்வை கண்டறிய தூதர்கள் மீது அழுத்தம் அதிகரித்து வருகின்றது. France அதன் நட்பு நாடுகள் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் நீக்கப்பட்ட ஆயுதங்கள், வங்கிகள் மற்றும் அணுசக்தி உபகரணங்கள் தொடர்பான உலகளாவிய தடைகளை மீண்டும் விதிப்பதற்கு நியாயப்படுத்தப்பட்டுள்ளன என்று பரோ கூறியுள்ளார். ஈரானிடம் இருந்து உறுதியான, தொடரக்கூடிய, சரிபார்க்கக்கூடிய உறுதிமொழி இல்லாமல் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் அதை நடைமுறைப்படுத்த இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2015 ஒப்பந்தத்தில் உள்ள ஸ்னாப்பேக் பிரிவு மூலம் தெஹ்ரான் அதன் தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் ஈரானின் மீது ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகள் மீண்டும் விதிக்கப்படலாம். ஐக்கிய நாடுகள் சபையில் பிரிட்டன், France, ஜெர்மன் தூதர்கள் தடைகளை மீண்டும் விதிப்பது குறித்து விவாதித்துள்ளனர். இந்த விவகாரம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவுடன் 3 நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் இடையே நடைபெற்ற தொலைபேசி அழைப்பில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகள் மீண்டும் விதிக்கப்படுவதற்கு ஈரானின் ஐக்கிய நாடுகள் சபை பணியகம் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆனால் ஈரானின் வெளி விவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட ஐரோப்பிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதித்தால் ஐரோப்பாவின் ஈரானுடனான அணுசக்தி விவகாரம் முடிவுக்கு வரும் என்று கூறியுள்ளார்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.